அட்டகாசமான சுவையில் ஒரு keerai sambar recipe தாங்க நம்ம பார்க்க போகிறோம். கும்பகோணம் சைடில் இந்த முளைக்கீரை சாம்பார் ரொம்பவே ஸ்பெஷலுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ருசி ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்து ரெண்டு தடவை இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடி வச்சுட்டு பருப்பு நல்லா குழஞ்சி வெந்து வரணுங்க. ஒரு மூணு நாலு விசில் வரட்டும். இப்போ நான் ஒரு கட்டளவுக்கு முளைக்கீரை எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி பொடியை இந்த அளவுக்கு நறுக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு கடுகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நாலு வரமிளகாய் இது போல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதே சாம்பாரை நீங்கள் முளைக்கீரையில் மட்டும் கிடையாதுங்க, முருங்கைக்கீரை, சிறுகீரை, அரைக்கீரை, பாலக்கீரைன்னு, மணத்தக்காளி கீரைன்னு எல்லா கீரையிலுமே இந்த ரெசிபியை செஞ்சு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேங்க. சின்ன சைஸ் தக்காளினா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ அடுத்ததாக ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், வீட்டிலே அரைப்போம் இல்லையா, அந்த குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம கடைசியாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது மசாலாவெல்லாம் வெந்து வர்றதுக்காக ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டுருங்க. மிதமான தீயில ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா கொதி வரட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பருப்பை கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பருப்பில் இருக்க தண்ணி எல்லாத்தையும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது போல் ஒரு மேஷரோ இல்லை மத்தோ வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. கடைஞ்சிட்டு இப்போ இதில் இருந்த பருப்பில் இருந்த தண்ணியவே நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பருப்பு வெந்து வந்திருக்கணும். இப்போ மசாலாலாம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ இதை லேசாக கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட ஒரு கப் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஒரு நூறு எம்எல் அளவு தண்ணியில் நல்லா திக்காக கரைச்சி அதை சேர்த்துருக்கேங்க. இதை கலந்து விட்டுட்டு மிதமான தீயில ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதி வரட்டும். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதி வந்துடுச்சு இல்லையா. இந்த நேரத்தில் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு குழம்பு எந்த கன்சிஸ்டன்சியில் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கலந்து விட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாங்க, ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இது கொதி வந்துச்சுனாலே போதும். இப்போ இது கலந்து விட்டுட்டு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கலந்து விட்டு மிதமான தீயில் ஒரு நாலு நிமிஷம் மட்டும் வேக வச்சிங்கனாலே போதும். சீக்கிரமாக கீரை வெந்து வந்துடுங்க. எந்த கீரையாக இருந்தாலுமே நாலு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். மிதமான தீயில வச்சு ஒரு நாலு நிமிஷம் கொதி வந்த பிறகு பாருங்கள், நல்லா keerai sambar வெந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்துக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.